ஒரு அண்மை செய்தி, பிக் breaking news. Prashanth Kishore தந்தி தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியிலே நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சி தனித்துதான் போட்டியிடும் என்றும், அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும், 2026 விஜய் முதல்வராக ஆவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது அரசியல் வட்டாரங்களிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டணி அமைக்க விஜயுடைய கட்சி முயற்சிகள் செய்து வருவதாக பல தகவல்கள் வந்த வண்ணம் இருந்தன. ஆதவ் அர்ஜுனா இதற்கான பணிகளை செய்து வருகிறார் என்று சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே இப்பொழுது பிரசாந்த் கிஷோர் நடிகர் விஜயுடைய கட்சி தனித்தே ஆட்சியை பிடிக்கும் என்று சொல்லியிருப்பது பல சச்சரவுகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அதிமுக உடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதிமுக வாக்குகளை குறிவைத்து தான் விஜய் செயல்படுகிறாரா என்றும் தெரியவில்லை. விஜய் கட்சி தனித்து போட்டியிட்டால் பெரிய அளவில் வெற்றி பெற முடியுமா என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.